Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். பிரியமானவர்களே, இந்த சம்பவங்களை நாம் பார்க்கிறோம். கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட விபச்சார ஸ்திரீ. நம்முடைய பார்வையிலே ஒருவர் தவறு செய்துவிட்டால் அவர்களுக்கு தண்டனையை அல்லது நியாய தீர்ப்பை எப்படி கொடுக்கலாம் என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் இயேசு இங்கே அவர் சொல்லுகிற வார்த்தையை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். 10ஆம் வசனத்திலே, ஸ்திரியே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் அநேகரை நியாயம் தீர்க்கிறோம். அவருடைய அக்கிரமங்களை, அவருடைய பாவங்களை, அவருடைய கிரியைகளை கண்டு நிச்சயமாக இவர்கள் தண்டனைக்குரியவர்கள், தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்று சொல்லி நாம் மிகவும் லகுவாக நாம் நியாயம் தீர்த்து விடுகிறோம், அல்லது தண்டனை கொடுத்து விடுகிறோம், அல்லது நம்முடைய வாயிலே வந்தபடி பேசிவிடுகிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து அவருடைய காரியங்களை நாம் சற்றாகிலும் புரிந்து கொள்ள முடியாத அளவிலே அது இருக்கிறது. ஏனென்று சொன்னால், தேவன் நல்லவர்களுக்காக மாத்திரம் இந்த பூமியிலே வெளிப்படவில்லை. அவர் பாவிகளை ரட்சிக்கும்படியாக இந்த உலகத்திலே தோன்றினார். பாவிகள் என்று சொன்னால் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும், குறிப்பிட்ட பாவிகள், குறிப்பிட்ட பாவங்களை செய்தவர்கள் என்று வேறுபாடின்றி எல்லோருக்காகவும் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திலே வந்தார். ஆகவே இங்கே கையுமையுமாய் பிடிக்கப்பட்ட விபச்சாரத்திலே சிக்கிய ஒரு சகோதரி, அவளை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை சுற்றி உன்னை பிடித்தவர்கள் எங்கே? அவள் அவளுடைய வார்த்தையை பார்க்கிறதற்கு முன்பதாக, கேட்பதற்கு முன்பதாக ஒருவரும் அவ்விடத்தில் இல்லை.
இயேசு அவர் சொல்லுகிறார், இவர் எப்படிப்பட்ட மனிதரோ, எல்லோரும் என்னை இவரிடத்தில் கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள், இவரை குறித்து நான் கேள்விப்படவில்லை, இவர் என்னை என்ன செய்ய போகிறார் என்ற ஒரு நடுக்கமும் பயமும் அவளிடத்தில் காணப்பட்டது. ஆனால் கிறிஸ்து இயேசுவோ அவர் சொல்லுகிறார் அவளை பார்த்து, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது இல்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று அவருடைய அன்பும் அவருடைய மன்னிப்பும் அவருடைய இரக்கமும் அவருடைய கிருபையும் அந்த சகோதரியின் மேல் கடந்து வருகிறதை இந்த வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய வாழ்விலே கடந்த கால பாவங்கள் அல்லது நீ செய்த தவறுகள், தப்பிதங்கள் உன் இருதயத்தை வாட்டுகிறதா? அதை தேவனிடத்தில் அறிக்கை செய்து விட்டுவிடு. தேவன் சொல்லுகிறார், நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி. தேவன் நம்மை மன்னிக்கிறவராக இருக்கிறார். தேவன் நம்மிடத்தில் அன்பு கூறுகிறவராக இருக்கிறார். தேவன் நம்மை மிகவும் நேசிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே அந்த விபச்சார ஸ்திரியை குறித்து பார்க்கிற பொழுது அந்த இடத்திலே அவள் கடந்து போகிறாள். மறுபடியும் அவள் தன்னுடைய பழைய நிலையை அவள் அடைந்தாள் என்று சொல்லி எங்கும் பதிவிடப்படவில்லை. அவளுடைய தொழில் என்று சிலர் சொல்லுகிறார்கள், ஆனால் அது தவறான ஒரு காரியம். அவள் கிறிஸ்து மன்னித்ததின் நிமித்தம் மறுபடியும் தன்னுடைய பின்னான வாழ்க்கைக்கு நேராக அவள் கடந்து போகவே இல்லை. ஒரு முறை தேவன் நம்முடைய பாவங்களை தப்பிதங்களை நமக்கு மன்னித்தார் என்று சொன்னால் நாம் மறுபடியும் பின்னோக்கி செல்லாதபடி கிறிஸ்து இயேசுனுடைய அன்பை நினைத்து நாம் முன்னோக்கி செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த உலகம் நியாயம் தீர்க்கிறபடி தேவன் நம்மை தீர்க்காதபடிக்கு அவருடைய மிகுந்த இரக்கத்தினாலும் கிருபையினாலும் அன்பினாலும் தயவினாலும் நம்மை மன்னிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே நீங்கள் வாழ்விற்கும் நீங்கள் உயர்விற்கும் உரிய ஒரு நபர்களாக இருக்கிறீர்கள். இனி பாவம் செய்யாதிருங்கள். கர்த்தர் உங்களை மன்னித்திருக்கிறார். கர்த்தர் உங்களுடைய அக்கிரமங்களிலிருந்து விடுதலையை கொடுத்திருக்கிறார். நீங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். God bless you.